எனதருமை நாட்டுமக்களே, மனதின் குரலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வேளையில் உலகம் முழுவதும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸின் நிழல் படர்ந்திருக்கிறது. ஒலிம்பிக்ஸ் என்பது உலக அரங்கிலே நமது மூவண்ணக் கொடியை பெருமையோடு பறக்கவிடும் ஒரு சந்தர்ப்பத்தை, தேசத்தின் பொருட்டு சாதிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வாய்ப்பை நமது விளையாட்டு வீரர்களுக்கு அளிக்கிறது. நீங்கள் அனைவரும் நமது விளையாட்டு வீரர்களுக்கு தெம்பை அளியுங்கள். Cheer for Bharat. நண்பர்களே, விளையாட்டு உலகத்தில் இந்த ஒலிம்பிக்ஸிலிருந்து சற்று விலகி சில நாட்கள் முன்பாக கணித உலகிலும் கூட ஒரு ஒலிம்பிக் நடந்தேறியது. சர்வதேச கணித ஒலிம்பியாட். இந்த ஒலிம்பியாடிலே பாரதத்தின் மாணவர்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டார்கள். இதிலே நமது அணியின் மிகச்சிறப்பான செயல்பாடு காரணமாக நான்கு தங்கப் பதக்கங்களும் ஒரு வெள்ளிப் பதக்கமும் கிடைத்தன. சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளின் இளைஞர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். மொத்த பதக்கப்பட்டியலில் நமது அணியானது தலை சிறந்த ஐந்து அணிகளில் ஒன்றாக வெற்றிகரமாக இடத்தை பிடித்தது. தேசத்தின் பெயருக்கு பெருமை சேர்த்த இந்த மாணவர்களின் பெயர்கள் புனேயில் வசிக்கும் ஆதித்ய வெங்கட் கணேஷ், புனேவைச் சேர்ந்த மேலும் ஒரு மாணவரான சித்தார்த் சோப்டா, தில்லியின் அர்ஜுன் குப்தா, கிரேட்டர் நொய்டாவின் கனவ் தல்வார், மும்பையின் ருஷீல் மாத்துர், தவிர குவஹாட்டியைச் சேர்ந்த ஆனந்தோ பாதுரி ஆகியோர். நண்பர்களே, இன்று மனதின் குரலில் நான் இந்த இளைய வெற்றியாளர்களுக்கு சிறப்பு வரவேற்பு நல்கியிருக்கிறேன். இவர்கள் அனைவரும் இப்போது தொலைபேசியில் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் நண்பர்களே, மனதின் குரலில் நண்பர்கள் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம் சார்.
நாங்க எல்லாம் நல்லா இருக்கோம் சார்.
ஆ, நல்லது நண்பர்களே. மனதின் குரல் வாயிலா நாட்டு மக்கள் எல்லாரும் உங்க எல்லாரோட அனுபவங்களையும் கேட்க ரொம்ப ஆவலா இருக்காங்க. நான் முதல்ல ஆதித்யா, சித்தார்த் இவங்க கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன். நீங்க புனேயில இருக்கீங்க. இந்த ஒலிம்பியாட் காலகட்டத்தில் நீங்க சந்திச்ச அனுபவங்களை எல்லார் கூடயும் பகிர்ந்துக்குங்களேன்.
எனக்கு கணிதத்துல கொஞ்சம் ஆர்வம் உண்டுங்க. ஆறாம் வகுப்பு கணிதத்தை என் ஆசிரியர் ஓம் பிரகாஷ் சார் தான் கத்துக் கொடுத்தாங்க. பிறகு அவங்க தான் கணிதம் மேல எனக்கு ஆர்வத்தை வளர்த்தாங்க. என்னால நல்லா கத்துக்க முடிஞ்சுது. எனக்கும் இந்த வாய்ப்பு கிடைச்சது.
உங்க நண்பர் என்ன சொல்றாரு?
சார், என் பேரு சித்தார்த். நான் பூனேயிலிருந்து வரேன். நானும் கூட இப்ப பன்னெண்டாம் வகுப்புல தேர்ச்சி பெற்றிருக்கேன். ஐஎம்ஓவில் இரண்டாவது முறையா பங்கேற்கிறேன். எனக்கு கணிதத்துல ஏகப்பட்ட ஆர்வம் இருக்கு. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிற ஆதித்யாவை போல தான். ஓம் பிரகாஷ் சார் தான் எனக்கும் பயிற்சி கொடுத்தாரு. ரொம்ப உதவி பண்ணாரு. இப்ப நான் கல்லூரிக்காக சிஎம்ஐ போறேன். மேலும் கணிதம் மற்றும் சிஎஸ் படிச்சிட்டு இருக்கேன்.
<laughs> நல்லது நல்லது. இப்போ அர்ஜுன் காந்தி நகர்ல இருக்காருன்னு, கனவ் கிரேட்டர் நொய்டாவை சேர்ந்தவர்னு சொன்னாங்க. அர்ஜுன், கனவ், நாங்க இப்போ ஒலிம்பியாடு பத்தி தான் பேசணும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் உங்க தயாரிப்புகள் தொடர்பான விஷயமோ விசேஷமான அனுபவமோ இருந்தா அதை சொன்னீங்கன்னா நேயர்கள் ரொம்ப விரும்புவாங்க.
வணக்கம் சார், ஜெய்ஹிந்த். நான் தான் அர்ஜுன் பேசுறேன்.
ஜெய்ஹிந்த் அர்ஜுன்.
நான் தில்லியில வசிக்கிறேன். எங்க அம்மா திருமதி ஆஷா குப்தா தில்லி பல்கலைக்கழகத்துல இயற்பியல் பேராசிரியரா இருக்காங்க. எங்க அப்பா திரு அமித் குப்தா பட்டய கணக்காளரா இருக்காரு. நான் என் தேசத்தோட பிரதமரோட பேசிக்கிட்டு இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சார். முதன்மையா என் வெற்றிக்கான முழு பாராட்டும் எங்க அப்பா அம்மாவுக்கு தான் போய் சேரும். குடும்பத்துல ஒருத்தர் இப்படிப்பட்ட ஒரு போட்டிக்கு தயார் செய்யறாங்கிற போது அது அந்த ஒருத்தர் மட்டுமே பங்கெடுக்கிற போட்டி கிடையாது. மொத்த குடும்பமே இந்த போட்டியில பங்கெடுக்குது. முக்கியமா எங்களோட வினாத்தாள்ல மூன்று கணித சிக்கல்கள் முன்வைக்கப்படுது. அதுக்கு நாலரை மணி நேரத்துல விடை கண்டுபிடிக்கணும் சார். அதாவது ஒரு சிக்கலுக்கு விடையை ஒன்னரை மணி நேரத்துல கண்டுபிடிக்கணும். இதுக்கு நாங்க வீட்டுல நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். சிக்கல்களோட மணிக்கணக்கா போராட வேண்டியிருக்கும். சில சமயத்துல ஒரு சிக்கலை தீர்ப்பதற்கே ஒரு நாள், ஏன் மூணு நாள் கூட ஆயிடும். இதுக்காகவே நாங்க இணையத்துல ப்ராப்ளங்களை தேடுவோம். கடந்த ஆண்டு தரப்பட்ட சிக்கலை தீர்க்க முயற்சி செய்வோம். இப்படியே மெல்ல மெல்ல முயற்சி செய்யும் போது எங்க அனுபவம் அதிகரிக்குது. எங்களுக்கு முக்கியமான தேவையான சிக்கலை தீர்க்கும் திறன் அதிகரிக்குது. இது எங்களுக்கு கணிதத்துல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு துறையிலையும் உதவிகரமா இருக்கு.
ஆ, நல்லது நல்லது. எதுவும் விசேஷமான அனுபவம் இருக்கான்னு கனவு சொல்ல முடியுமா? இந்த தயாரிப்புகள் எல்லாத்துலேயும் எதுவும் சிறப்பா நம்ம இளைஞர்களுக்கு சுவாரஸ்யமான ஏதேனும் உண்டா?
என் பேரு கனவ் தல்வார்.
நான் உத்தரப்பிரதேசம் கிரேட்டர் நொய்டாவில இருந்து வரேன். பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். கணிதம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடம். சின்ன வயசுல இருந்து எனக்கு கணக்குனா உசுறு. எங்க அப்பா எனக்கு நிறைய புதிர்களை தீர்க்க வைப்பாரு. இது எனக்கு ஆர்வத்தை அதிகரிச்சது. நான் என் ஏழாம் வகுப்புல இருந்தே ஒலிம்பியாட்கான தயாரிப்புல ஈடுபட ஆரம்பிச்சேன். இதுல என் சகோதரியோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். எங்க அப்பா அம்மா கூட எனக்கு ரொம்ப ஆதரவா இருந்தாங்க. இந்த ஒலிம்பியாட் போட்டியை ஹெச்பிசிஎஸ்இ நடத்துறாங்க. இது ஒரு ஐந்து கட்ட செயல்முறை. கடந்த ஆண்டு எங்க அணியில நான் இருந்தேன். ரொம்ப நெருங்கிட்டேன். ஆனா கிடைக்காம போனது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்ப எங்க அப்பா அம்மா ஒன்னு சொன்னாங்க, ஒன்னு நாம ஜெயிக்கிறோம், இல்லைனா கத்துக்கிறோம்னு. பயணம் ரொம்ப முக்கியமானதே தவிர வெற்றி தோல்வி இல்லைன்னாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நாம செய்யறத நாம விரும்பி செய்யணும். அதே போல நாம விரும்புறத நாம செய்யணும். நாம பயணிக்கிறோம்ன்றது தான் முக்கியமே தவிர வெற்றி ஒன்று மட்டுமே முக்கியம் என்பதில்லை. நாம ஒரு விஷயத்தை நேசிச்சோம்னா நமக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். பயணத்தை ரசிக்கணும்.
சரி கனவ், நீங்க கணிதத்திலையும் ஆர்வத்தோட இருக்கீங்க. நீங்க பேசுறத பார்த்தா உங்களுக்கு இலக்கியத்திலையும் ஆர்வம் இருக்கா மாதிரி இருக்கே.
ஆமா சார், சின்ன வயசுல நான் பேச்சு போட்டி, விவாதங்கள் இதில் எல்லாம் நிறைய பங்கெடுப்பேன்.
நல்லது. ஆனந்தோ, நீங்க இப்போ குவஹாட்டியில இருக்கீங்க. உங்க நண்பரான ருஷீல் அவர் மும்பையில இருக்காரு. உங்க ரெண்டு பேர்கிட்டையும் நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, நான் பரீட்சா பே சர்ச்சா, அதாவது தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறேன். இதை தவிர வேற நிகழ்ச்சிகள்லையும் மாணவர்களோட உரையாடுறேன். நிறைய மாணவர்களுக்கு கணிதம்னு பேரை கேட்டாலே உதறல் ஏற்படுதே. ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் கணிதத்தோட நட்பு ஏற்பட்டுச்சு எப்படி?
சார், நான் ருஷில் மாதுர் பேசுறேன். சின்ன வயசுல முத முறையா கூட்டல் கத்து கொடுக்கறப்ப கேரி ஃபார்வர்ட் புரிய வைப்பாங்க. ஆனா இந்த கேரி ஃபார்வர்ட் ஏன் செய்யணும்ன்றது சொல்ல மாட்டாங்க. நாம கூட்டு வட்டி பத்தி படிக்கும்போது இந்த கூட்டு வட்டிக்கான ஃபார்முலா எங்கிருந்து வந்துருச்சுன்னு நாம யாரும் கேட்க மாட்டோம். என்னை பொறுத்த மட்டும் கணிதங்கிறது சிந்திக்கிற சிக்கல்களை தீர்க்கிற ஒரு கலையே தான். அதனால நாம கணிதத்துல ஒரு புது வினாவை, அதாவது இதை நாம ஏன் செய்யறோங்கிறத இணைக்கணும். இப்படி ஏன் ஆகுது? அப்ப கணிதத்துல அதிக ஆர்வம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்மால புரிஞ்சுக்க முடியலன்னா நமக்கு பயம் ஏற்படுறது இயல்புதானே. மேலும் எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம எல்லாரும் கணிதம் ஒரு லாஜிக்கான படிப்புன்னு நினைச்சிருக்கோம். ஆனா இதை தாண்டி கணிதத்துல நிறைய படைப்பு திறனும் ரொம்ப அவசியமா தேவைப்படும். ஏன்னா படைப்பாற்றல் இருந்தாதான் நம்மால out of the box solutions, வழக்கத்துக்கு மாறான புதுமையான தீர்வுகளை சிந்திக்க முடியும். இது ஒலிம்பியாட்ல ரொம்ப பயனுடையதா இருக்கும். ஆகையால தான் கணிதத்துல ஆர்வத்தை அதிகரிக்கிறதுல கணித ஒலிம்பியாடுக்கு ரொம்ப முக்கியமான சம்பந்தம் இருக்கு.
ஆனந்தோ, நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
வணக்கம் பிரதமர் அவர்களே, நான் கவுகாட்டியிலேருந்து ஆனந்தோ பாதுரி பேசுகிறேன். நான் இப்பதான் பிளஸ் டூ வகுப்பு பாஸ் செஞ்சிருக்கேன். இங்க இருக்கிற உள்ளூர் ஒலிம்பியாட்ல நான் ஆறாவது ஏழாவதுல பங்கெடுத்தேன். அதுல இருந்து ஆர்வம் அதிகமாயிடுச்சு. இது எங்களோட இரண்டாவது ஐஎம்ஓ. ரெண்டு ஐஎம்ஓவும் நல்லாவே இருந்துச்சு. ருசில் சொல்றது எனக்கு முழு சம்மதம். மேலும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, யாருக்கு கணிதம்னா பயமோ அவங்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். ஏன்னா நமக்கு கணக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கப்படுதுன்னா, ஒரு ஃபார்முலாவை கொடுத்து அதை நெற்று பண்ண வைப்பாங்க. பிறகு அந்த ஃபார்முலாவில இருந்து நூறு கேள்வியை படிக்க வைப்பாங்க. ஆனா நீங்க ஃபார்முலாவை புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையான்னு யாருக்கும் கவலை இல்லை. ஃபார்முலாவை நெற்று பண்ணிட்டு போன பிறகு தேர்வுல ஃபார்முலா மறந்து போச்சுன்னா என்ன செய்ய? அதனால தான் சொல்றேன், ஃபார்முலாவை புரிஞ்சுக்கோங்க. ருசில் சொல்ற மாதிரி பொறுமையா அதை புரிஞ்சுக்கோங்க. ஃபார்முலாவை சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நூறு வினாக்களை தீர்க்க வேண்டியதே இல்லை. ஒன்று ரெண்டு வினாக்களே போதுமானது. கணிதம் ஒன்றும் பயப்படுற விஷயமே இல்லை.
ஆதித்யா, சித்தார்த், நீங்க ஆரம்பத்துல பேசினப்ப சரியா உங்க கூட பேச முடியல. இப்ப இவங்க எல்லாரும் சொல்றதையும் கேட்ட பிறகு உங்களுக்கும் ஏதாவது சொல்ல தோணுதா? உங்க அனுபவங்களை சிறப்பான வகையில பகிர விரும்புறீங்களா?
மற்ற நாடுகளை சேர்ந்தவங்க பலரோட பேசியிருக்கேன். நிறைய கலாச்சாரங்கள், நிறைய விஷயங்கள் நல்லா இருந்துச்சு. மற்ற மாணவர்களோடு தொடர்பு கொண்டு புரிதலை ஏற்படுத்துறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் புகழ்மிக்க பல கணிதவியலாளர்கள் இருந்தாங்க.
சரி ஆதித்யா.
ரொம்ப நல்ல அனுபவமா இருந்துச்சு. எங்களையெல்லாம் அவங்க பாத் சிட்டியில சுத்தி காமிச்சாங்க. ரொம்ப நல்ல நல்ல காட்சிகளை பார்த்தோம். பூங்காக்களுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. ரொம்ப நல்ல அனுபவமா இருந்துச்சு.
சரி நண்பர்களே, உங்க கூட பேசுறது எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்க எல்லாருக்கும் என்னோட பல பல நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான போட்டிகள்னா அதுக்கு நிறைய கருத்தூன்றிய செயல்பாடுகளை செய்ய வேண்டியிருக்கும். மூளையை கசக்கி பிழிய வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கும் கூட சில சமயம் எரிச்சலா இருக்கும், என்னடா அது இவன் எப்பா பாரு கூட்டல் கழித்தல்னு காலத்தை கடத்துறானேன்னு. ஆனா என் தரப்புல இருந்து உங்க எல்லாருக்கும் பல பல நல்வாழ்த்துக்கள். நீங்க தேசத்துக்கு பெருமை சேர்த்திருக்கீங்க. நன்றி நண்பர்களே.
நன்றி sir. Thank you.
Thank you.
Thank you sir. Jai Hind.
Jai Hind. Jai Hind. மாணவர்களாகிய உங்கள் அனைவரோடும் உரையாடியது மிகுந்த ஆனந்தத்தை அளிக்கிறது. மனதின் குரலில் இணைந்தமைக்கு நான் உங்கள் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கணிதத்தின் இந்த இளைய ஜாம்பவான்கள் கூறுவதை கேட்ட பிறகு கணிதத்தை ரசிக்கவும் அனுபவிக்கவும் ஒரு உத்வேகம் மற்ற இளைஞர்களுக்கு உண்டாகும் என்று நான் நம்புகிறேன். எனதருமை நாட்டுமக்களே, மனதின் குரலில் இப்போது நான் கூறவிருக்கும் விஷயத்தை பாரதவாசிகள் அனைவரின் தலைகளும் பெருமிதம் பொங்க நிமிர்ந்து நோக்கும். ஆனால் அதற்கு முன்பாக அனைவரிடமும் ஒரு வினாவை முன்வைக்க நான் விரும்புகிறேன். நீங்கள் சராயி தேவு மைதாம் என்ற பெயரை கேள்விப்பட்டதுண்டா? கேள்விப்பட்டதில்லை என்றால் இனி நீங்கள் இந்த பெயரை மீண்டும் மீண்டும் கேட்பீர்கள். பெரும் உற்சாகத்தோடு மற்றவர்களுக்கும் இதை பற்றி சொல்வீர்கள். அசாமின் சராயி தேவு மைதாம் யுனெஸ்கோ உலக மரபு சின்ன இடங்கள் வரிசையில் இடம்பெற இருக்கிறது. இந்த பட்டியலில் பாரதத்தின் இது நாற்பத்தி மூன்றாவது இடமாகும். ஆனால் வடகிழக்கு பகுதியை பொறுத்தமட்டில் இதுவே முதல் இடமாகும். நண்பர்களே, இந்த சராயி தேவு மைதாம் என்றால் என்ன? இதிலே அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது என்ற வினா உங்கள் உள்ளத்தில் எழலாம். சராயி தேவு என்பதன் பொருள் மலைகளில் இருக்கும் பிரகாசமான நகரம் என்பதே.
இது அகோம் அரச பரம்பரையின் முதல் தலைநகரமாக இருந்தது. அகோம் ராஜவம்சத்தவர்கள் தங்கள் முன்னோர்களின் பூத உடல்களையும் அவர்களுடைய விலை மதிப்புமிக்க பொருட்களையும் பாரம்பரியமான முறையிலே மைதாமிலே வைத்தார்கள். மைதாம் என்பது சிறப்பான பெரிய மேடான ஒரு அமைப்பு. இதன் மேற்பரப்பில் மண்ணால் மூடி வைக்கப்பட்டிருக்கும். அடிப்பகுதியில் ஒன்று அல்லது மேற்பட்ட அறைகள் இருக்கும். இந்த மைதாமானது அகோம் சாம்ராஜ்யத்தின் காலஞ்சென்ற அரசர்கள் மற்றும் பிரபலஸ்தர்கள் மத்தியில் ஸ்ரத்தையின் அடையாளமாக கருதப்படுகிறது. தங்களுடைய முன்னோர்களிடத்தில் மரியாதையை வெளிப்படுத்தும் இந்த வழிமுறை மிகவும் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த இடத்திலே சமூக அளவிலான வழிபாடுகளும் நடத்தப்படுகின்றன. நண்பர்களே, அகோம் சாம்ராஜ்யத்தை பற்றிய வேறு பல தகவல்கள் உங்களை ஆச்சரியத்தில் திக்குமுக்காட வைக்கும். பதிமூன்றாம் நூற்றாண்டில் துவங்கப்பட்ட இந்த சாம்ராஜ்யம் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை நீடித்தது. இத்தனை நீண்ட காலம் வரை இந்த சாம்ராஜ்யம் நீடித்தது என்பது மிகப்பெரிய விஷயம். அகோம் சாம்ராஜ்யத்தின் சித்தாந்தமும் நம்பிக்கைகளும் மிகவும் பலமானவையாக இருந்ததால் ஒருவேளை இந்த ராஜவம்சம் இத்தனை ஆண்டு காலமாக நீடித்திருக்க முடிந்திருக்கலாம். இதே ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதியன்று அசாத்தியமான சாகசம், வீரம் ஆகியவற்றின் சின்னமான மகத்தான அகோம் வீரரான லச்சித் போர்ஃபுகனுடைய மிகப்பெரிய உருவச் சிலையை திறந்து வைக்கும் பெரும்பேறானது எனக்கு கிடைத்தது என் நினைவில் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் போது அகோம் சமூகத்தின் ஆன்மீக பாரம்பரியத்தை பின்பற்றும் போது எனக்கு வித்தியாசமான ஒரு அனுபவம் உண்டானது. லச்சித் மைதாமிலே அகோம் சமூகத்தின் முன்னோர்களுக்கு மரியாதை அளிக்கும் பாக்கியம் கிடைப்பது எனக்கு மிகப்பெரிய விஷயம். இப்போது சராயி தேவு மைதாமினை உலக மரபு சின்ன இடங்களில் ஒன்றாக ஆக்குவதன் பொருள் என்னவென்றால், இங்கே மேலும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். நீங்களும் வருங்காலத்தில் உங்களுடைய பயணத் திட்டங்களில் இந்த இடத்தையும் கண்டிப்பாக இணைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, தன்னுடைய கலாச்சாரத்தின் மீது பெருமிதம் கொள்ளும் தேசத்தால் மட்டுமே முன்னேற முடியும். பாரதத்திலும் கூட இதுபோன்ற பல முயற்சிகள் நடந்து வருகின்றன. இப்படிப்பட்ட ஒரு முயற்சிதான் ப்ராஜெக்ட் பரி. பரி மண்ணை ஸ்வர்க்கமாக ஆக்கக்கூடியது. பரி அதாவது பப்ளிக் ஆர்ட் ஆஃப் இந்தியா. இந்த திட்டமான பரி பொதுக்கலையை வெகுஜனங்களுக்கு பிரியமானதாக ஆக்க வளர்ந்து வரும் கலைஞர்களை ஒரே மேடையில் நிறுத்துவதற்கான ஒரு பெரிய ஊடகமாக ஆகி வருகிறது. நீங்களே கூட கவனித்திருக்கலாம், சாலையோரங்களில், சுவர்களின் மீது, சுரங்கப்பாதைகளில் மிக அழகான ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கும். இந்த ஓவியங்கள், இந்த கலைப்படைப்புகளை பரியோடு தொடர்புடைய இந்த கலைஞர்கள்தான் உருவாக்குகின்றார்கள். இதன் காரணமாக நமது பொதுவிடங்களின் அழகு அதிகரிக்கிறது. அதே வேளையில் நமது கலாச்சாரத்தை மேலும் பிரபலப்படுத்துவதிலும் உதவிகரமாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக தில்லியின் பாரத் மண்டபத்தையே எடுத்துக் கொள்ளுங்களேன். இங்கே தேசமெங்கிலும் இருந்தும் அற்புதமான கலைப்படைப்புகளை நீங்கள் பார்க்கலாம். தில்லியின் சில சுரங்கப்பாதைகள், மேம்பாலங்கள் ஆகியவற்றிலும் கூட நீங்கள் அழகான பொது கலைப்படைப்புகளை பார்க்கலாம். பொதுமக்கள் கலை தொடர்பாக மேலும் பணியாற்ற நான் கலை மற்றும் கலாச்சார பிரியர்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன். இவை நம்மிடத்திலே நமது வேர்களின் மீது சுகமான பெருமை உணர்வை ஏற்படுத்தும். எனக்கு பிரியமான நாட்டுமக்களே, மனதின் குரலில் இப்போது வண்ணங்களைப் பற்றி பேசலாம். இவை எப்படிப்பட்ட வண்ணங்கள்? ஹரியானாவின் ரோஹ்தக் மாவட்டத்தின் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களின் வாழ்க்கையில் வளங்கள் என்ற வண்ணங்களை நிரப்பியவை. கைவினைப் பொருள் தயாரித்தலோடு தொடர்புடைய பெண்கள் முதலில் சின்ன சின்ன கடைகள் மற்றும் சிறிய வேலைகளை செய்து வந்தார்கள். ஆனால் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் அனைவரிடத்திலும் அவசியம் இருக்கும். ஆகையால் இவர்கள் உன்னதி சுய உதவி குழுவோடு தங்களை இணைத்துக் கொள்ள முடிவெடுத்தார்கள். இணைத்துக் கொண்டு பிளாக் பிரிண்டிங் மற்றும் சாயமிடலில் பயிற்சி பெற்றார்கள். துணிகளில் வண்ணங்களின் ஜாலம் செய்யும் இந்த பெண்கள் இன்று லட்சக்கணக்கான ரூபாய் வருமானம் ஈட்டி வருகிறார்கள். இவர்கள் தயாரித்த படுக்கை விரிப்பு, புடவைகள், துப்பட்டாக்கள் ஆகியவற்றுக்கு சந்தையில் பெரும் தேவை இருக்கிறது. நண்பர்களே, ரோஹ்தக்கின் இந்த பெண்களைப் போலவே பல்வேறு பாகங்களில் கைவினைஞர்கள் நெசவினை வெகுஜனங்களுக்கு விருப்பமானதாக ஆக்குவதில் இணைந்திருக்கிறார்கள். அது ஒடிஷாவின் சம்பல்புரி புடவைகளாகட்டும், மத்திய பிரதேசத்தின் மாகேஸ்வரி புடவைகளாகட்டும், மகாராஷ்டிரத்தின் பைட்டானி அல்லது விதர்பத்தின் ஹேண்ட் பிளாக் பிரிண்டுகளாகட்டும், ஹிமாச்சலத்தின் பூட்டிகோ கம்பளி போர்வை, கம்பளி ஆடைகள் அல்லது ஜம்மு காஷ்மீரத்தின் கனி மேற்போர்வையாகட்டும், தேசத்தின் அனைத்து இடங்களிலும் நெசவு புரியும் வேலை பரந்திருக்கிறது. சில நாட்களுக்கு பிறகு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியன்று தேசிய கைத்தறி தினத்தை நாம் கொண்டாட இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். இப்போதெல்லாம் கைத்தறி பொருட்கள் மக்களின் இதயங்களில் இடம் பிடித்திருப்பதை காணும் போது இது மிகவும் பலமானதாக, ஆழமானதாக இருக்கிறது. இப்போது பல தனியார் நிறுவனங்களும் கூட செயற்கை நுண்ணறிவு மூலம் கைத்தறி உற்பத்தி மற்றும் நீடித்த பாணிக்கு ஊக்கமளித்து வருகின்றன. Kosha A I, handloom India, D junk, Novatex, Brahmaputra fables போன்ற பல ஸ்டார்ட் அப்புகளும் கூட கைத்தறி பொருட்களை வெகுஜன பிரியமானவையாக ஆக்குவதில் ஈடுபட்டிருக்கின்றன. பலர் தங்களிடங்களில் இப்படிப்பட்ட உள்ளூர் பொருட்களை மேலும் பிரபலமானவையாக ஆக்குவதில் முனைந்திருக்கிறார்கள் என்ற தகவல் பிடித்த விஷயமாக இருக்கிறது. நீங்களும் கூட hashtag my product my pride என்ற பெயரில் சமூக ஊடகத்தில் இப்படிப்பட்ட உள்ளூர் பொருட்கள் பற்றி தரவேற்றம் செய்யுங்கள். உங்களுடைய இந்த முயற்சி பலரின் வாழ்க்கையையே கூட மாற்றவல்லது. நண்பர்களே, கைத்தறியோடு கூடவே நான் காதி பற்றியும் பேச விரும்புகிறேன். உங்களில் பலர் கதராடைகளை முன்பு பயன்படுத்தி இருக்க மாட்டீர்கள். ஆனால் இப்போதெல்லாம் மிக பெருமையோடு கதராடைகளை உடுத்தி வருவீர்கள். காதி கிராமோத்யோக் பவனத்தின் வியாபாரம் முதன்முறையாக ஒன்றரை லட்சம் கோடி ரூபாயை தாண்டி இருக்கிறது என்பதை தெரிவிப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள், ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய். காதி பொருட்களின் விற்பனை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது தெரியுமா? நானூறு சதவிகிதம். காதி பொருட்களின், கைத்தறி ஆடைகளின் இந்த வளர்ந்து வரும் விற்பனை அதிக எண்ணிக்கையில் வேலைவாய்ப்பின் புதிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி வருகிறது. இந்த தொழிலோடு மிக அதிக அளவில் பெண்கள் இணைந்திருக்கிறார்கள் எனும் போது மிகப்பெரிய ஆதாயமும் கூட அவர்களுக்குத்தானே ஏற்படுகிறது. நான் மீண்டும் உங்களிடம் வேண்டுகோள் விடுக்கிறேன். உங்களிடத்திலே வகை வகையான ஆடைகள் இருக்கலாம். நீங்கள் இதுவரை கதராடைகளை வாங்காமலும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு தொடங்குங்கள். ஆகஸ்ட் மாதம் வந்தே விட்டது. இது நாடு சுதந்திரம் அடைந்த மாதம், புரட்சிக்கான மாதம். கதராடைகளை வாங்க இதைவிட சிறப்பான சந்தர்ப்பம் வேறு என்ன இருக்க முடியும்? என் மனம் நிறைய நாட்டு மக்களே, மனதின் குரலில் நான் அடிக்கடி போதைப் பொருட்கள் சவாலை பற்றி பேசியிருக்கிறேன். தங்கள் வீட்டுப் பிள்ளைகள் போதைப் பழக்கத்துக்கு அடிமையாகி விடுவார்களோ என்ற கவலை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருக்கிறது. ஆனால் அப்படி அடிமையாகிவிட்டவர்களின் உதவிக்காக அரசாங்கம் ஒரு சிறப்பான மையத்தை திறந்திருக்கிறது. இதன் பெயர் மானஸ். போதைப் பொருட்களுக்கு எதிரான போரிலே இது மிகப்பெரிய முன்னெடுப்பு. சில நாட்கள் முன்பாகத்தான் மானஸின் உதவி எண்ணும் இணைய முகப்பும் துவக்கப்பட்டன. அரசாங்கம் ஒரு இலவச உதவி எண்ணான ஒன்று ஒன்பது மூன்று மூன்று என்பதை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இதோடு தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக தேவையான ஆலோசனைகள் அளிக்கப்படும் அல்லது மறுவாழ்வோடு தொடர்புடைய தகவல்களை பெறலாம். யாரிடமாவது போதைப் பொருட்களோடு தொடர்புடைய வேறு தகவல்களும் இருந்தால் அவர்கள் இதே எண்ணோடு தொடர்பு கொண்டு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, போதைப் பொருள் கட்டுப்பாட்டு அலுவலகத்திடமும் தெரிவிக்கலாம்.
மானஸ் அமைப்பிடம் தெரிவிக்கப்படும் அனைத்து தகவல்களும் ரகசியமானவையாக பாதுகாக்கப்படும். பாரதத்தை போதைப் பொருட்கள் இல்லாத நாடாக ஆக்குவதில் இணைந்திருக்கும் அனைவரிடத்திலும், அனைத்து குடும்பங்களிடத்திலும், அனைத்து அமைப்புகளிடமும் நான் விடுக்கும் வேண்டுகோள் என்னவென்றால், மானஸ் உதவி எண்ணை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். எனதருமை நாட்டுமக்களே, நாளை உலகெங்கும் புலிகள் தினம் கொண்டாடப்படும். பாரதத்திலே புலிகள் என்பவை நமது கலாச்சாரத்தோடு பிரிக்க முடியாத அங்கமாகிவிட்டன. நாம் அனைவரும் புலிகளோடு தொடர்புடைய கதைகள், சம்பவங்களை கேட்டு கேட்டுத்தான் பெரியவர்களாகி இருக்கிறோம். எப்படி புலிகளுக்கு இசைவாக வாழ வேண்டும் என்பது காடுகளுக்கு பக்கத்தில் இருக்கும் கிராமவாசிகளுக்கு நன்கு தெரியும். மனிதர்களுக்கும் புலிகளுக்கும் இடையே எப்போதும் மோதலுக்கான சந்தர்ப்பமே வராத பல கிராமங்கள் நம்முடைய தேசத்திலே உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட மோதல் நிலை எங்கே வருகிறதோ அங்கேயும் கூட புலிகளின் பாதுகாப்பிற்காக இதுவரை இல்லாத அளவுக்கு முயற்சிகள் செய்யப்பட்டு வருகின்றன. மக்களின் பங்களிப்பின் மூலம் செய்யப்படும் இப்படிப்பட்ட ஒரு முயற்சிதான் குல்ஹாடி பந்த் பஞ்சாயத், கோடாரிக்கு தடை விதித்த பஞ்சாயத்து. ராஜஸ்தானின் ரண்தம்போரில் தொடங்கப்பட்டிருக்கும் இந்த குல்ஹாடி பந்த் பஞ்சாயத்து இயக்கம் மிகவும் சுவாரஸ்யமானது. காடுகளுக்கு கோடாரிகளை கொண்டு செல்ல மாட்டோம், மரங்களை வெட்ட மாட்டோம் என்று உள்ளூர் சமுதாயங்கள் இந்த விஷயம் தொடர்பாக தாமே சபதமேற்றிருக்கிறார்கள். இந்த ஒரு காரணமாக இங்கே இருக்கும் வனங்கள் மீண்டும் ஒரு முறை பசுமையானவையாக ஆகி வருகின்றது. புலிகளுக்கும் சிறப்பான ஒரு சூழல் தயாராகி வருகிறது. நண்பர்களே, மகாராஷ்டிரத்தின் தடோபா அந்தரி புலிகள் காப்பிடமானது புலிகளின் முக்கியமான இருப்பிடங்களில் ஒன்று. இங்கிருக்கும் உள்ளூர் சமூகங்கள், குறிப்பாக கோண்ட் மற்றும் மானா பழங்குடியைச் சேர்ந்த நமது சகோதர சகோதரிகள் சூழல் சுற்றுலாவை மிகுந்த வேகத்தோடு முன்னெடுத்துச் செல்லுகிறார்கள். இங்கே புலிகள் தழைக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் காடுகளை சார்ந்திருப்பதை குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆந்திர பிரதேசத்தின் நல்லமலையில் வசிக்கும் செஞ்சு பழங்குடிகளின் முயற்சியும் உங்களை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கும். இவர்கள் டைகர் டிராக்கர்ஸ் என்ற வகையிலே காடுகளின் உயிரினங்களின் இயக்கங்கள் பற்றி அனைத்து தகவல்களையும் சேகரித்திருக்கிறார்கள். இது தவிர இவர்கள் அந்த பகுதியில் சட்டவிரோதமான செயல்பாடுகளின் மீதும் ஒரு கண் வைத்திருக்கிறார்கள். இதைப் போலவே உத்தரப்பிரதேசத்திலே பிலிபீத்தில் நடைபெறும் புலிகளின் நேசன் நிகழ்ச்சியும் பேசுபொருளாகி இருக்கிறது. இதிலே உள்ளூர்வாசிகளுக்கு புலிகளின் நேசன் என்ற வகையிலே பணிக்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த புலிகளின் நேசர்கள் புலிகள் மற்றும் மனிதர்களுக்கிடையே மோதல் ஏற்படும் சூழல் நடக்காவண்ணம் பார்த்துக் கொள்ளுகிறார்கள்.
தேசத்தின் பல்வேறு பகுதிகளில் இதை போன்று பல முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இங்கே நான் சில முயற்சிகளைப் பற்றி மட்டுமே கூறியிருக்கிறேன். என்றாலும் மக்களின் பங்கெடுப்பு புலிகளின் பாதுகாப்புக்கு உதவிகரமாக இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. இப்படிப்பட்ட முயற்சிகள் காரணமாகவே பாரதத்தில் புலிகளின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் பெருகி வருகிறது. உலகெங்கிலும் இருக்கும் புலிகளின் எண்ணிக்கையில் எழுபது சதவீத எண்ணிக்கை நமது தேசத்திலே இருக்கிறது என்பது பெருமையும் சந்தோஷமும் அளிக்கும் விஷயம். சிந்தித்துப் பாருங்கள், எழுபது சதவீதம் புலிகள். இதனால்தான் நமது தேசத்திலே பல்வேறு பாகங்களில் பல புலிகள் சரணாலயங்கள் இருக்கின்றன. நண்பர்களே, புலிகளின் அதிகரிப்போடு கூடவே நமது தேசத்தின் காட்டுப்பகுதிகளும் வேகமாக அதிகரித்து வருகின்றன. இதிலும் கூட சமூகங்களின் முயற்சிகள் காரணமாக பெரும் வெற்றி கிட்டி வருகிறது. கடந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஒரு மரம் அன்னையின் பெயரில் நிகழ்ச்சி குறித்து நாம் பேசியிருந்தோம் இல்லையா? தேசத்தின் பல்வேறு பாகங்களில் அதிக எண்ணிக்கையில் மக்கள் இந்த இயக்கத்தோடு தொடர்ந்து இணைந்து வருகிறார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. சில நாட்கள் முன்பாக தூய்மைக்கு பேர் போன இந்தோரிலே ஒரு அருமையான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இங்கே ஒரு மரம் அன்னையின் பெயரில் நிகழ்ச்சியின்படி ஒரே நாளில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மரங்கள் நடப்பட்டன. தங்கள் அன்னையின் பெயரில் மரம் நடும் இந்த இயக்கத்தோடு நீங்களும் கண்டிப்பாக இணையுங்கள். சுய புகைப்படம் ஒன்றை எடுத்து அதை சமூக ஊடகத்தில் தரவேற்றமும் செய்யுங்கள். இந்த இயக்கத்தோடு இணையும் போது உங்களுடைய தாய், பூமி தாய் இருவருக்குமே விசேஷமான ஒன்றை நீங்கள் செய்ததைப் போல உணர்வீர்கள். எனதருமை நாட்டுமக்களே, ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி தொலைவில் இல்லை. இப்போது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதியோடு இணைந்த மேலும் ஒரு இயக்கம் இணைகிறது. வீடுகள் தோறும் மூவண்ணக் கொடி இயக்கம். கடந்த சில ஆண்டுகளாகவே நாடெங்கிலும் இந்த வீடுகள் தோறும் மூவண்ணக் கொடி இயக்கமானது பெரும் உற்சாகத்தோடு நடந்தது. ஏழையோ பணக்காரரோ, சிறிய வீடோ பகட்டான மாளிகையோ, அனைவரும் மூவண்ணக் கொடியை பறக்கவிட்டு பெருமித உணர்வை அனுபவித்தார்கள். மூவண்ணக் கொடியோடு கூட சுய புகைப்படம் எடுத்துக்கொண்டு அதை சமூக ஊடகத்தில் தரவேற்றம் செய்வதிலே பேரார்வம் காணப்பட்டது. ஒரு குடியிருப்பு பகுதி அல்லது சுற்றுவட்டாரத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் மூவண்ணக் கொடி பறக்கும்போது சிறிது நேரத்திலேயே விடுபட்ட மற்ற வீடுகளிலும் காணத் தொடங்கிவிடும். அதாவது வீடுகள் தோறும் மூவண்ணக் கொடி இயக்கமானது மூவண்ணக் கொடியின் பெருமையை கொண்டாடும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த விழாவாகவே மாறிவிட்டது.
இது தொடர்பாக இப்போது பல வகையான நூதனங்களும் கூட நடந்து வருகின்றன. ஆகஸ்ட் மாதம் வர வர வீடுகளிலே, அலுவலகங்களிலே, வாகனங்களிலே மூவண்ணக் கொடியை பதிக்க பல வகையான பொருட்கள் வரத் தொடங்கிவிட்டன. சிலரோ மூவண்ணத்தை தங்கள் நண்பர்கள், அண்டை வீட்டார்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். மூவண்ணக் கொடி தொடர்பாக உற்சாகம், கொண்டாட்ட உணர்வு ஆகியன நம்மை ஒருவரோடு ஒருவர் இணைக்கிறது. நண்பர்களே, முன்பைப் போலவே இந்த ஆண்டும் கூட நீங்கள் ஹர் கர் திரங்கா டாட் காமிலே மூவண்ணக் கொடியோடு கூடவே உங்களின் சுய புகைப்படத்தை கண்டிப்பாக தரவேற்றம் செய்யுங்கள். இது தொடர்பாக நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முன்பாக நீங்கள் ஏராளமான கடிதங்களை, தகவல்களை அனுப்புவீர்கள். இந்த ஆண்டும் கூட நீங்கள் உங்கள் ஆலோசனைகளை எனக்கு தெரிவியுங்கள். நீங்கள் மைகவ் அல்லது நமோ செயலியிலும் கூட உங்களுடைய ஆலோசனைகளை அனுப்பலாம். நான் அதிகபட்ச ஆலோசனைகளை ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி உரையிலே தெரிவிக்க முயற்சி செய்கிறேன். என் மனம் நிறை நாட்டு மக்களே, மனதின் குரலின் இந்த பகுதியில் உங்களோடு இதுகாறும் இணைந்திருந்தது மிகவும் உவப்பாக இருந்தது. அடுத்த முறை மீண்டும் சந்திப்போம். தேசத்தின் புதிய சாதனைகளோடு, மக்களின் பங்கெடுப்பின் புதிய முயற்சிகளோடு. நீங்கள் மனதின் குரலுக்காக உங்கள் ஆலோசனைகளை கண்டிப்பாக அனுப்பி வாருங்கள். வரவிருக்கும் காலத்தில் பல திருவிழாக்கள் வரவிருக்கின்றன. அனைத்து பண்டிகைகளுக்குமான ஏராளமான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடு இணைந்து பண்டிகைகளை ஆனந்தமாக கொண்டாடுங்கள். தேசத்திற்காக புதியதாக ஒன்றை செய்ய தேவையான ஆற்றலை தொடர்ந்து உங்களிடம் வைத்திருங்கள். பல பல நன்றிகள். வணக்கம்.